ஏ சம்பத் ராராய்க்கடா அப்படின்னாரு. நான் ஓடி போய் நின்னேன். என்னடா தாடியெல்லாம் வச்சுருக்கேன், நான் ஷேவ் பண்ணி தான் உன்னை பார்த்துருக்கேன், நீ தான் அப்போ வந்து விஷ் பண்ணது அப்படின்னு. ஆமாம் சார். ஐயோ சொல்லக்கூடாது. உடனே எல்லாரையும் கூப்பிட்டாரு. என்னால் அந்த நிகழ்ச்சியை மறக்க முடியாது. எல்லாரையும் அங்கே இருந்த டைரக்டர், ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து இருந்திருப்பாங்க. டைரக்டர், கேமராமேன் எல்லாரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இவன் என்னுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு நபருடைய ரிலேட்டிவு, அவனோட ஃப்ரெண்டு, இவரை வந்து நான் தப்பாக பிஹேவ் பண்ணிட்டேன், எல்லாரும் முன்னாடியும் நின்று sorry Sampath,
Hi to the press. And uh, I would like to say thank you to Vishnu sir, to who has believed in me. மேலே நம்பிக்கை வச்சு முகேஷ் சாரும் விஷ்ணு சாரும் என்னை தனியாக ஒரு ரூமில் விட்டாங்க. இதான் ரஷ் எடுத்துக்கோ, படத்தை பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு படம் கிடையாதுங்க, ஒரு ஆறு ஏழு படம் சேர்த்து எடுத்துன்னு வந்துட்டாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து விடிவி கணேஷ் சொல்கிற ரொம்ப கஷ்டப்பட்டு எடிட் பண்ண படம் போகுது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆனாலும் சூப்பர், எல்லாரும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு இடத்துல கூட ஐயோ இது பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்ல சொல்லவே முடியாது. It's done well. மோகன் பாபு sir, I would like to thank him also. எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலி கிடைச்ச மாதிரி இந்த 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 team, and I'm very happy to work on this film. இந்த படம் வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமாக இருக்கும்ன்றது எனக்கு எனக்கு தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி செவன்த் அன்றைக்கி தெரியும். Thank you.
கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் சார், சாரி. நான் ஆக்சுவலாக பிறந்து வளர்ந்து எல்லாமே சென்னை பழைய வண்ணார்பேட்டையாக இருந்தாலும் என்னோடய சொந்த ஊர் இங்கே கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் மாநல்லூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். அதுதான் எங்கள் அப்பா பிறந்த ஊர், எங்கள் தாத்தா பிறந்தவர், எல்லாமே எங்கள் பூர்வீகமே அங்கே தான். எங்கள் பாட்டி ஊர் வந்து காளாஸ்ரீ பக்கத்தில் இருக்கிற காற்றப்பள்ளி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். எங்கள் அப்பாவுக்கு ஒரு வயசு இருக்கும்போதே எங்கள் தாத்தா வந்து மாமியார் வீட்டில் போய் செட்டில் ஆகிட்டார். அதாவது எங்கள் பாட்டி ஊரில் போய் செட்டில் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அப்பா வளர்ந்ததெல்லாம் அங்கே தான். நாங்கள்லாம் பிறந்த பிறகு நாங்கள் லீவ் ஆனால் அங்கே தான் போவோம். ஸோ அப்படி அந்த கிராமத்துக்கு போக வர இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு தெரியும். எங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சீனிவாசன், எங்கள் அப்பா பேர் சுப்பிரமணியம், அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து சீனிவாசன் அப்படின்னு. அவருடைய ரெண்டு பேருமே ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா, ஐ மீன் எங்கள் அப்பாவும் சீனிவாசன் அவர்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. சீனிவாசன் அங்கிளுடைய பையன் வந்து ஆனந்த், அவர் பேர் வந்து கோலா ஆனந்த். இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சியில் ஒரு ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார்.
அவரும் நானும் சின்ன வயசுலேருந்து ஜட்டி போட்டதுலேருந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குழந்தையிலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவரால் தான் இன்றைக்கி இந்த படத்தில் நான் நடிக்கிறேன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் காளாஸ்ரீ ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்குது. மோகன் பாபு சாரோட படம் அது ஷூட்டிங்கு. அப்போ என்னை கொண்டு போய் அவர்கிட்ட எங்கள் மாமா பையன் இவனுக்கு தெலுங்குல ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார் முத முதல்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் விஷ்ணு சார் முத முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆன விஷ்ணு திரைப்படத்தில் எனக்கு ஒரு சின்ன வில்லன் கூட வர மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தாரு. ஹைதராபாத்தில் போய் முத முறையாக ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சிட்டு வந்தேன். ரெண்டே நாள் தான். அப்புறம் அவரே கூப்பிட்டு, இல்லை இது ரொம்ப சின்னதாக இருக்குது, நீ அப்புறம் அடுத்த படத்தில் ஏதாவது நல்ல கேரக்டர் கொடுக்குறேன், அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாள் மட்டும் ஒர்க் பண்ண வந்துட்டேன். ஸோ அதுதான் என்னோடய முதல் தெலுங்கு படம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. காயத்ரி அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக நம்ம மோகன் பாபு சார் வந்து ஒரு படம் எடுத்தார். அப்போது கண்ணன் கண்ணன் மாஸ்டர் வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, ஏய் மோகன் பாபு சாரோட படம் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன்டா, அதில் ஒரு கேரக்டர் இருக்குது, நீ என்ன பண்ணுற, மோகன் பாபு சார் மோகன் பாபு சாருக்கு ஃபோன் பண்ணி பேசிடு அப்படின்னாரு. சார் மாஸ்டர் நானே அவர்கிட்ட பேசணுமா அப்படின்னேன். ஆமாடா நீயே பேசுடா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாரா சார். அவர் பார்த்தா எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும். அப்புறம் மாஸ்டர் தான் என்கிட்ட நம்பர் கொடுத்தாரு. ஃபோன் பண்ணேன். ஏரா దీంట్లో నటిస్తావా, ఒక చిన్న క్యారెక్టర్ ఉంటుంది నటిస్తావా, డేట్ ఇస్తావా అని. సార్ సార్ చెప్పండి సార్, మీరు ఎట్ట చెప్తారో అట్లా చేస్తాను సార్ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் அவர் குரலை கேட்கும்போது அவ்வளோ பயமாக இருந்தது எனக்கு. அப்புறம் அங்கே போயிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க அவர் வந்து ரொம்ப கோவக்காரரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனேன், எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்தோம் நாங்கள். அப்போ மோகன் பாபு சார் வந்து செட்டுக்குள்ளே வராரு. எல்லாரும் அவர்கிட்ட ஓடி போய் விஷ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அவர் ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்தார் போலுக்கு, எல்லாரையும் போங்க போங்க போங்கன்னு விரட்டினார். நான் நானும் ஓடினேன் அவங்க கூடவே. நானும் போயிட்டு ஹலோ சார் அப்படின்னேன். என்னையும் அப்படி போடா போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டினாரு. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன்னா, அது நம்மளை பார்த்துட்டு சார் வந்து இது மாதிரி விரட்டுறாரு அப்படின்னு ரொம்ப மனசு வர் வருத்தப்பட்டு அப்படி நின்றுட்டுருக்கேன். அப்போது மாஸ்டர் வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸை எடுத்துகிட்டு இருக்காரு. சம்பத் இப்படி பண்ணுங்க, சம்பத் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் அங்கே உட்காந்துட்டு அதை கேட்டுகிட்டே இருந்துட்டு சம்பத் சம்பத் கேட்டோன்னே அவர் ஏ சம்பத் ராராய்க்கடா அப்படின்னாரு. நான் ஓடி போய் நின்னேன். என்னடா தாடியெல்லாம் வச்சிருக்க, நான் ஷேவ் பண்ணி தான் உன்னை பார்த்துருக்கேன், நீ தான் அப்போ வந்து விஷ் பண்ணது அப்படின்னு. ஆமாம் சார். ஐயோ சொல்லக்கூடாது. உடனே எல்லாரையும் கூப்பிட்டாரு. என்னால் அந்த நிகழ்ச்சியை மறக்க முடியாது. எல்லாரையும் அங்கே இருந்த டைரக்டர், ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து இருந்திருப்பாங்க. டைரக்டர், கேமராமேன் எல்லாரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இவன் என்னுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு நபருடைய ரிலேட்டிவு, அவனோட ஃப்ரெண்டு. இவரை வந்து நான் தப்பாக பிஹேவ் பண்ணிட்டேன். எல்லாரும் முன்னாடியும் நின்று சாரி சம்பத், நான் உன்னை தப்பாக ட்ரீட் பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி நின்று மன்னிப்பு கேட்டார். எனக்கு அப்போவே எனக்கு வந்து கண்ணில் வந்து தண்ணி வந்துச்சு. நம்மளாம் ஒரு ஆள், நம்மளை வந்து அப்போது நான் சொல்கிறது சாரி நான் சொல்கிறது ஒரு ப ஒரு பதினஞ்சு வருஷம், இது ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி நம்மளாம் ஒரு ஆள், நம்மளையும் மதித்து இத்தனை பேருக்கு முன்னாடி அவர் என்கிட்ட சாரி கேட்கணுன்ற அவசியமே இல்லை. ஸோ அப்படி ஒரு ஜெம் ஆஃப் the character அவர். அவரை பற்றி தப்பாக ஏதாவது கேள்விப்படும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு. ஸோ அந்த படத்தில் இது அந்த அதுக்கு முன்னாடி நான் வாங்காத ஒரு சம்பளத்தை எனக்கு வந்து சம்பளமே பேசாமல் தான் போனேன். அதுக்கு முன்னாடி அந்த அந்த படத்தில் நான் சினிமாலேயே வந்து வாங்காத ஒரு சம்பளத்தை அன்றைக்கி அஞ்சு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு போகும்போது எனக்கு கொடுத்து அனுப்பிச்சாரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு அஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. திடீர்னு அவரே எனக்கு ஃபோன் பண்ணார். என்னடா இவர் நம்பர்ல எனக்கு கால் வருது சொல்லிட்டு நான் பயபக்தியோட சார் చెప్పండి సార్ அப்படின்னு. రే నెక్స్ట్ ఒక ఫిలిం చేస్తాను న్యూజిలాండ్లో షూటింగ్, పాస్పోర్ట్ ఉందా ఉందా సార్? ఉంది సార్. డేట్ ఇస్తావా సార్? ఏం సార్ మీరు ఎప్పుడు చెప్తారో అప్పుడు వస్తాను సార్ அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, கேரட் గురించి அசோசியேட் మాట్లాడతారు వచ్చేయి అని அப்படி சொல்லிட்டு அசோசியேட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா ப்ராசஸும் நடந்தது. ஸோ இது அவருடைய ப்ரொடக்ஷனில் நான் பண்ணுற மூணாவது படம் கண்ணப்பா. அந்த காளஹஸ்தி சிவனுடைய அருளால் இன்றைக்கி இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் திருப்தியோடு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார், விஷ்ணு சார். ஏன்னா இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து டைரக்டர் அப்புறம் விஷ்ணு சார் ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக என்னை வேலை வாங்கினாங்க. முக்கியமாக விஷ்ணு சார் வந்து அந்த சாங்கில் வந்து என்னை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணி என்னை வந்து நடிக்க வச்சார். இந்த படம் உண்மையில் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்ணப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். For the first time New Zealand போயிட்டு அங்கே நடித்தது எனக்கு மறக்க முடியாத நினைவுகள் எல்லாமே. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஆனால் என்னையும் சரத்குமார் சார் மாதிரி, மதுபாலா மேடம் மாதிரி இவங்க கூடலாம் இருந்து என்னையும் ஒரு ம ஒரு நடிகனாக மதித்து அவங்க கூடலாம் என்னை வந்து நடிக்க வச்சதுக்காக இந்த மொத்த டீமுக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.